இந்த நீர் தத்துவம் வந்து உடன் நல்ல எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு உறவுகள் நிறைந்த இடமான, நீங்க ஓலைச்சுவடி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே உங்க விதி பயனை மாற்றக்கூடிய நிறைய சக்தி. இந்த சயன குளத்தை வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு தங்கமோ ஏதாவது அவங்க பாதக்கிட்ட வச்சிங்கன்னா, பாதத்துக்கிட்ட வச்சு வழிபாடு பண்ணும்போது, ஆனால் ஏதாவது ஒரு பழைய பொருள் அவங்களுக்குள்ள தக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்கனாலும் அது வந்து அவங்களுக்கு நிறைய வெ விரயமாகாது. நல்ல தாயுடைய நட்பு நல்லா இருக்கும். ஆனால் தாய் வந்து அவங்களுக்கு போன ஜென்ம புண்ணியத்தில் கிடைச்ச தாயாக தான் இருப்பா.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக astrologer jayanthi ravi அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நம்ம இன்றைய நிகழ்ச்சியில வந்து கடைசி ராசியான மீன ராசிக்காரர்கள் எந்த கோவிலுக்கு போகணும், என்ன தெய்வத்தை வழிபடும் போது அவங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து இந்த பதினோரு ராசிகள் சொல்லியிருக்கோம். இந்த பதினோரு ராசிகளும் வந்து பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில தான் அவங்களுக்கு என்ன கோவில் அப்படிங்கறத சொல்றோம். ஸோ இந்த பன்னிரெண்டாவது ராசியான மீன ராசிக்கு பஞ்சபூத தத்துவம் என்ன?
பஞ்சபூத தத்துவம் நீர் தத்துவத்துக்குரியதாக எடுத்துக்கலாம். இந்த நீர் தத்துவம் வந்து ஒவ்வொரு நீர் தத்துவமும் ஒவ்வொன்று. அதாவது கடகராசியுடைய நீர் தத்துவம் வந்து அம்மாவுடைய வயிற்றுடைய நீர் தத்துவத்துக்குரியதாக இருக்கும். அம்மா வயிற்று நம்ம உண்டாகும் போது உள்ள நீரின் பண்ண இது வந்து விருச்சிக ராசிக்குள்ள நீர் தத்துவம் வந்து என்னன்னா, நம்மளுடைய நிறைய கழிவுகளின் நீக்க நீக்கத்தினுடைய அளவு, அந்த கழிவுகளை நம்மளுடைய உடம்பு அழுக்கை கழிவு எடுக்கிறது இந்த நீரின் தத்துவத்துக்குரியதாக நம்ம உடல் உடல் மனம் அந்த அழுக்குகளை நீக்கக்கூடிய நீரின் தன்மையே நீர் தத்துவம் எடுக்குது. அதே போல் இந்த கடக இந்த மீன ராசிக்குள்ள நீர் தத்துவம் என்னன்னா, நம்ம இறப்பின் விளிம்பில் நிற்கும் போது உள்ள நீர் தத்துவம், வாயில ஊற்றுற தண்ணியிலேருந்து, நம்ம குளிப்பாட்டுற தண்ணியிலேருந்து, நம்மளுக்கு திதி கழிக்கிற தண்ணியிலேருந்து இந்த தண்ணியை குறிப்பதாக அந்த நீர் தத்துவம் அமைகிறது அப்படிங்கிறது. அப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா முதல்ல உள்ளது ஒரு ஒரு தாய் இருந்தால் போதும், அந்த நீர் தத்துவம் சரியாயிரும். தாயினுடைய நீர் குடம் வந்து தாயால் மட்டும் சரி பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா கழிவுகளின் நஷ்டம் உங்களால் நீரை வைத்து சரி கொள்ள முடியும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மீனராசியுடைய நீர் தத்துவம் பார்த்தீங்கன்னா உறவுகள் எல்லாருமே உடனிருந்து செய்தால்தான் அந்த நீர் தத்துவம் ஆக்டிவேட் ஆகும். அப்போ இந்த நீர் தத்துவம் வந்து உடன் நல்ல எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு உறவுகள் நிறைந்த இடமான நீர் தத்துவத்துக்குரியது. இதுக்குள்ள தெய்வத்தை நம்ம அகிலாண்டேஸ்வரி, எல்லாத்தையும் ஆளக்கூடியவள் அகிலாண்டேஸ்வரி, அவள் அந்த நீர் தத்துவத்துக்குரியவளாக இருக்கிறாள் அப்படிங்கிறது தான். அகிலாண்டேஸ்வரி கோயிலை வழிபாடு பண்ணாலே உங்களுக்கு நீர் தத்துவத்துக்குரியது சரியாயிரும். ஏன்னா அந்த உறவு பிணைப்புகள் சரியா இல்லைன்னா நம்ம இறப்பின் பிணைப்புகள் சரியாக இருக்காது. இறப்பு வந்து ரொம்ப நெகட்டிவா இருக்கும். அதனாலதான் இந்த உறவு பிணைப்புகள் நம்ம சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து அகிலாண்டேஸ்வரியிடம் நம்ம ஒப்படைச்சோன்னா நம்மளுடைய உறவுகள் வந்து ரொம்ப பலமாகவும் நல்லாவும் இருக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நம்மளுக்குள்ள அதிர்ஷ்ட கோயில்கள் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா வைத்தீஸ்வரர் கோயில் தான்.
ம்.
இந்த வைத்தீஸ்வரர் கோயில் வந்து நான் சொன்னது என்னன்னா, இந்த நம்மளுடைய விதிகளை சொல்லும் கோயிலாக தான் அங்கே எடுத்திருக்கோம். ஓலைச்சுவடி அப்படின்னு சொல்லிட்டோம்னா வைத்தீஸ்வரர் கோயில் தான் இருக்கும். அந்த ஓலைச்சுவடி வந்து நம்ம விதிகளை கூறும் இடமாக இருப்பதினால் இது வந்து என்னன்னா நம்மளுடைய பிறப்பின் ஒரு பிறப்பு முடிஞ்சு அடுத்த பிறப்பு காத் காத்திருக்கும் போது நம்மளுக்கு ஏற்ற உடல் வரும்போது தான் அந்த உடலுக்குள் நம்ம உயிர் போகும். அது வந்து அந்த வைத்தீஸ்வரர் கோயில் வந்து அது கரெக்டான உடலும் ஆத்மாவும் சேர்ந்திருக்குதாங்கிற சொல்லும் இடமாக அந்த வைத்தீஸ்வரன் கோயில் கோயில் இருப்பதினால் இந்த இடம் வந்து உங்களுக்கு சிறந்த இடமாக இருக்கும். இறை வழிபாடுக்கு உங்க அதிர்ஷ்ட கோயிலாக உங்களுக்குள்ள பிறப்பினுடைய இதை வந்து கரெக்டாக எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிறது முக்கியமானது. நீங்க ஓலைச்சுவடி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே உங்க விதி பயனை மாற்றக்கூடிய நிறைய சக்தி அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறனால நீங்க வைத்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். இந்த வைத்தீஸ்வரர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அறிவுகளை திறன்பட வச்சிருந்தாலும் அது வந்து வெளியில வந்து நிறைய விஷயங்கள் போலியாக தெரிவதனால் அதுக்கு வந்து நிறைய பிளஸ் ஆர் மைனஸ் தோன்றிக்கிட்டே இருக்குது. அதே போலதான் இந்த மீனராசிக்காரர்களுக்கும் நிறைய அறிவாளிகளாக இருந்தாலும் தன் அறிவுத்திறனை நெகட்டிவாகவே மற்றவங்ககிட்ட ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு காமிக்கிற மாதிரியே வெளியில சொல்ற மாதிரியும் இருக்கும். அதனால் இவங்க வந்து இந்த கோயில் மட்டும் போகாமல் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுடைய அறிவுத்திறனும் உங்களுடைய பேச்சினுடைய தன்மையும் முக்கியத்துவம் கூடியதாக இருக்கும். நீங்க எது பேசினாலும் இது விளையாட்டுத்தனமா பேசுறா, ஜாலியா பேசுறா, எதையுமே ஒரு சீரியஸ்னஸாக எடுக்க மாட்டாங்க. அந்த தன்மையை மாற்றக்கூடியது இந்த வைத்தீஸ்வரர் கோயிலில் இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது.
ம். இப்போ வீட்ல இருந்தபடியே அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன மேம்?
வீட்டில இருந்து வ வழிபடணும்னா சயன குளத்து பெருமாள் வழிபாடு. இது வந்து சயன குளத்து பெருமாள் வழிபாடு வந்து இவங்களுக்கு அடிக்கடி மருத்துவ செலவுகள் அதெல்லாம் அதிகமாக ஆகிக்கிட்டே இருக்கும். எந்த வீட்டில் வந்து சயன குளத்து பெருமாளை வந்து அடிக்கடி பார்க்குறாங்களோ அவங்க வந்து அந்த மருத்துவ செலவுகள் இருந்து நோய் நொடிகள் இருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால சயன குளத்து பெருமாள் வந்து ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடாக எடுக்கும்போது இவங்களுக்கு வந்து வீட்டில இருந்து ஸ்ரீ ரங்கநாதர் ஃபோட்டோ வச்சுட்டு அதை பார்த்துக்கிட்டு அவங்க வழிபாடு பண்ணும்போது இந்த மருத்துவ செலவும் வீண் விரயமான விஷயங்கள் இதெல்லாம் உங்க வீட்டில் நடக்கிறது குறைக்கப்படும். அதனால சயன குளத்து பெருமாள் வழிபாடு சிறப்பாக இருக்கும். இந்த சயன குளத்து வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு தங்கமோ ஏதாவது அவங்க பாதக்கிட்ட வச்சிங்கன்னா பாதத்துக்கிட்ட வச்சு வழிபாடு பண்ணும்போது செல்வ நிலை உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. செல்வத்தை செல்வத்தினால் வரக்கூடிய லாபங்கள் எல்லாம் அடை அடைவீங்க அப்படிங்கிறது. அதனால அந்த ஒரு காயின் ஏதாச்சும் ஒரு தங்க காயினோ ஒரு சின்ன ஒரு திருக்காணியோ இல்லாட்டா ஒரு மூக்குத்தியோ அந்த மாதிரி வச்சு ஆஹ் சயன பெருமாள் வழிபாடு பண்ணும்போது ரொம்ப சிறந்த முறையில் வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்க்கையில இன்னும் நிறைய முன்னேற்றங்கள் வரணும், வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான பொருட்களை தானமா கொடுக்கலாமா?
பொதுவாக தானமாக கொடுக்க வேண்டிய பொருள் வந்து ரெட் கலர், சிவப்பு கலர் கோ கொடுக்கலாம், கோதுமை கொடுக்கலாம்.
அது கோதுமை கண்டிப்பாக கொடுக்கணும். கோதுமை யாருக்காச்சும் முழு கோதுமையாக வாங்கி அதை யாருக்காச்சும் தானம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரெட் கலர் அப்படிங்கிறது துவரம்பருப்பு, துவரம்பருப்பு வாங்கி கொடுப்பது, இது எல்லாமே அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கொடுக்கக்கூடாதது அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து பழைய பொருட்கள், கழிசல்கள், பழைய ட்ரெஸ்ஸு, பழைய வீட்டில் உள்ள ஃபர்னிச்சர்ஸ், இந்த மாதிரி ஏதாச்சும் பழைய ஃபர்னி அதெல்லாம் காசுக்கு கூட அவங்க விற்கக்கூடாது. அதை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது, தானமாகவும் கொடுக்கக்கூடாது. அதனால இந்த பழைய பொருட்களையும் எதையுமே எப்போவுமே இவங்க கூட வந்து அந்த பழைய பொருட்களை சேர்த்து வைத்தல் சிறப்பாக இருக்கும். அதனால் ஏதாவது ஒரு பழைய பொருள் அவங்களுக்குள்ள தக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்கனாலும் அது வந்து அவங்களுக்கு நிறைய வெ விரயமாகாது, நிறைய ஆஸ்பத்திரி செலவாகாது. அதனால் பழைய பொருட்கள் நீங்கள் அதிகமாக வெளியே கொடுக்க கொடுக்க உங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஆனால் பழைய பொருட்களை கவனமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது.
ஓகே. சோ மீன ராசிக்கு நட்பு ராசி, பகை ராசி எந்தெந்த ராசிகள்?
நட்பு ராசி அப்படின்னு சொன்னீங்கன்னா கடகராசி நட்பாக இருக்கும். இவங்க வந்து தாயோட நல்ல நட்பு நட்பு பாராட்டுவார்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் தா தாயை வந்து நல்லா தாயுடைய நட்பு நல்லா இருக்கும். ஆனால் தாய் வந்து அவங்களுக்கு போன ஜென்ம புண்ணியத்தில் கிடைச்ச தாயாக தான் இருப்பாள். ஆனால் அவங்களுக்கு தாயுடைய வேல்யூ வந்து அவ்வளோ சீக்கிரம் புரியாது. தாயை வந்து அவமதித்தல் நிறைய நடக்கும். அவங்க மைண்டில் தாய் வந்து என்னை இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா இருக்கும். ஆனால் தாயால் அவங்களுக்கு நல்ல நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அலங்காரம் பண்ணி அழகாக இருக்கிறவங்க பார்த்தா கோபம் வரும், போட்டி போட்டி வரும், போட்டி பொறாம வரும்.
<laughs> பிடிக்காதா? <laughs> பொறாம.
என்ன இவ ரொம்ப சீன் காமிக்கிறா, இவளோட நான் பெஸ்ட்டு ஒன்றும் இல்லை, இவளோட பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு த ஒரு அழகான ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ ஆண்கள் பார்த்தாலோ ஒரு பணம் வச்சிருந்தாலோ அவங்கள பாட்டு போட்டி பொறாமைகள் அதிகமாக உருவாகக்கூடிய தன்மை உண்டு. அதனால இவங்களுக்கு வந்து தான் தான் காசு வச்சிருக்கேன், தான் தான் நல்லா அழகா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஒரு இருமாப்பு இருக்கும். அதனால் அவங்க வந்து பகையாக தெரிவார்கள் அந்த இடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து என்னன்னா இவங்களுக்கு அதிகாரம் இதெல்லாம் பிடிக்காது. அதாவது இவன் யார் பெரிய அதிகாரியாக இருந்தால் இவன் இவ்வளவுதான், இந்த வேலையில தான் பார்த்தவன், இவன் என்ன முதல்ல இப்படிதான் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மட்டம் தட்டி பேசுவதில் இவங்க சிறந்தவர்கள்.
<laughs>
அந்த மாதிரி பேசியே எதிரிகளை உருவாக்குவாங்க. அதனால இவங்க வந்து அந்த பேச்சினுடைய தன்மையை கொஞ்சம் குறைக்கணும். யாரையும் மரியாதை இல்லாதது அது வந்து சிம்மராசிக்காரர்களை அவ்வளோ அவமானப்படுத்தும் தன்மை உண்டு இவங்களுக்கு. அதே மாதிரி அவங்க தான் முதல் எதிரியாகவும் வருவாங்க சிம்மராசிக்காரங்க தான். அதனால இந்த சிம்மராசிக்காரங்களையும் இவங்க வந்து துளாராசிக்காரங்களும் இவங்களுக்கு பயங்கர எதிரியாக இருப்பாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸோ தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியில பனிரெண்டு ராசிக்காரர்களும் எந்த மாதிரி கோவிலுக்கு போகணும், என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடணும், என்ன மாதிரியான பொருட்களை தானமா கொடுக்கணும், நெய்வேத்தியங்கள் என்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பனிரெண்டு ராசிகளுக்கும் ரொம்ப தெளிவான விளக்கம் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.